உசிலம்பட்டி அரசு உதவி பெறும் பள்ளியில் முதலமைச்சர் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை நகரச் செயலாளர் தங்கபாண்டியன் தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் காலை உணவு விரிவாக்க திட்டத்தின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சியினை சென்னையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொளி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஆர்ச்சி சிறுமலர் துவக்கப்பள்ளியில் நகரச் செயலாளர் தங்கபாண்டியன், உசிலம்பட்டி நகர் மன்ற பொறுப்பு தலைவர் தேன்மொழி, நகராட்சி ஆணையர் இளவரசன் ஆகியோர் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கினர். மாணவ மாணவிகளுக்கு காலை உணவாக பொங்கல் மற்றும் சர்க்கரை பொங்கல் கேசரி வழங்கப்பட்டது. இதில் நகர் மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். உசிலம்பட்டி செய்தியாளர் தங்கபாண்டி.
அந்த செல்போன் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துடுறீங்களா? அவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க. எதுக்கு?